இன்னைக்கு சண்டே. ஃபிஷ் கடை, மட்டன் கடை, சிக்கன் கடை எல்லாத்துக்கும் போய் போயிட்டு வந்தாச்சு. விரால் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது பாருங்க.
ஒரு ஆள் எட்டு கிலோ, ஒரு ஆள் எட்டு கிலோ.
எட்டு கிலோ.
போதுமா?
ஒன்று அறநூறு. எவ்வளோ?
எடுக்கலாம், எடுக்கலாம்க்கா.
ஆ
எவ்வளோன்னு போதுமா?
ஆ ஆ போதும். இது பக்கத்துலேயே கருவாடும் வச்சுருக்காங்க. எல்லா விதமான கருவாடும் இருக்குது. ஃபுல்லாக கருவாடு தான். பாருங்கள், எவ்வளோ கருவாடு இருக்குது பாருங்கள். கருவாடு பேர்லாம் தெரியாது. அந்த அண்ணாவை டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு கேட்கல நான். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாழை கருவாடு மட்டும்தான் எனக்கு தெரியுது, மீதி எதுவும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
கண்ணாடி போடுறதுக்கு நான் செலவு பண்ணி வச்சிருந்தா போடாம இருந்துட்டா கண்ணாடி தூக்கி போட்டு வந்துருவேன்.
சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. இது வேறு ஒருத்தவங்களுக்கு நாட்டுக்கோழி கட் பண்ணிகிட்ருந்தாங்க. நம்ம பிராய்லர் கோழி கோழி தான் வாங்கினோம். நமக்கு அந்த சைடு இருக்கிற அண்ணா கட் பண்ணாங்க.
கிலோ தாங்க. கார்த்தி கிலோ தாங்க.
மீன் வாங்க வரும்போது நண்டும் எறாவும் பார்த்தேன். அதையும் அப்படியே பிடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்கு, எவ்வளோ பெரிய நண்டு.